நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் இந்த மனித உடலில் பிறந்த அந்த நாள் முதல் இப்போது இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற இந்த நொடி வரை என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் என்னெல்லாம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. பணம் இல்லை, சொகுசான வாகனம் இல்லை, சொகுசான வீடு இல்லை, ஆடம்பரமான ஆடை ஆபரணங்கள் இல்லை. மற்றவங்களாம் பார்த்தா பிரமிச்சு போகிற அம்பானி மல்லையா போல் மற்றவங்கெல்லாம் பார்த்தாலே அந்த பரம்பரையில் பிரமிச்சு போகிற மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பு இல்லை. அப்போ எல்லாருக்கும் எத்தனையோ விதங்களில் இல்லை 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 தான். நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். என்ன அப்படின்னா, இறைவன் நம்மளை இல்லாமல் படைக்கவே இல்லை. இல்லாமை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? விலங்குகளை பாருங்கள், காட்டில் உள்ள விலங்குகளும் தெருவில் அலைந்து திரியிற அந்த விலங்குகளை பாருங்க, அந்த பிராணிகளை பாருங்க. ஒவ்வொரு நொடியும் ஒன்றா உணவுக்காகவோ நீருக்காகவோ ஓடிக்கிட்டே இருக்குங்க, சதா ஓடிக்கிட்டே இருக்குங்க. ரெண்டாவது, தன் உயிரை பாதுகாத்துக்குள்ள சதா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் உணவுக்காகவும் நீருக்காகவும் மற்ற உயிரினங்களை சதா விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் இதே உணவுக்காகவும் உயிருக்காகவும் நீருக்காகவும் பாதுகாப்புக்காகவும் சதா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இறைவன் நம்மளை அந்த இடத்துல எங்கேயுமே வைக்கல இல்லையா? நம்ம இந்த மாதிரி நம்மளை 24 மணி நேரமும் பாதுகாத்து கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இறைவன் நம்மளை வைக்கவே இல்லை. ரொம்ப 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 பாதுகாப்பான ஒரு உடலுக்குள்ளே நம்ம கொண்டு சேர்த்துருக்கான். அதை இந்த உடலை எடுக்கிறதுக்கு கூட நம்ம போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம். அதனால தான் மனித உடலை நமக்கு மனித உடலுக்குள்ளே வர்றதுக்கான தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த மனித உடலுக்குள்ளே வந்துட்டு நம்ம அந்த உடலை வச்சுட்டு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறோம், என்ன மாதிரியான உணர்வுகளையும் எந்த மாதிரியான நல்லவைகளையும் மற்றவர்களுக்கு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். இறைவனுக்கு தினம் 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 நன்றி கடனை திருப்பி திருப்பி செலுத்தி கொண்டே இருந்தால் போதும். இறைவன் அந்த நன்றி கடன் எந்த ரூபத்தில் நம்மகிட்ட கேட்குறான்? எனக்கு வந்து மொட்டை போடுங்க, எனக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுங்க, என் முன்னால் வந்து அக்னி தீ மிதிங்க, எனக்காக அலகு குத்திக்கோங்க, எனக்காக முட்டி போட்டு படியேறுங்க, எனக்காக விரதம் இருங்க, எனக்காக படையல் வைங்க, எனக்காக கெடா விருது வைங்க, இதெல்லாமே இறைவன் நம்மக்கிட்ட கேட்கறது சத்தியமாக கிடையாது. இறைவன் கேட்கறது கலியுகத்தில் அவங்கவுங்க சுயகர்மா அவங்கவுங்களுக்கு அடுத்தடுத்த பிறவிகளுக்கு கடத்தி செல்லப்படும் அப்படிங்கிறதா நியதி. அப்போ உனக்கு இந்த ரொம்ப இருக்கிறதுலையே மிக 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 புனிதமான நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ந்து அடுத்தடுத்த படிநிலைக்கு மேலே மேலே உங்களை எடுத்து செல்லக்கூடிய மனித உடலை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த மனித உடலை வச்சுட்டு மற்ற ஜீவராசிகளுக்கு எந்தெந்த விதங்களில் நன்மைகளை மட்டும் செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை மட்டும் செஞ்சுட்டே நம்ம இருந்தோம்னாலே அதுதான் உண்மையான இறைநிலை, அதுதான் உண்மையான மெடிடேஷன், அதுதான் உண்மையான ஆழ்நிலை தியானம், அதுதான் உண்மையான முக்தி மோட்சத்தை நோக்கி நம்ம மேலே எடுத்து செல்லக்கூடிய ஒரே ஆயுதம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துறது, தினம் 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 இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செகண்டும் தெருவில் இருக்கிற நாயையும் பூனையையும் காடுகளில் இருக்கிற விலங்குகளையும், அது எப்பேற்பட்ட பெரிய யானையாக இருக்கட்டும், இத்தினூண்டு கீரி பிள்ளையாக இருக்கட்டும், சின்ன உடக்கானா கூட இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையை ஒரு நொடி நினச்சி பாருங்கள். அவங்களோட லைஃப்பை ஒரு செகண்டு என்னைக்காவது ஒரு பூனை உடம்பு நடுங்காமல் ஒவ்வொரு செகண்டும் அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்க்காம ஒரு சொட்டு தண்ணி குடிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யாருமே சத்தியமாக பார்த்துருக்க முடியாது. அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணி குளமாக நிற்கும். நான் பக்கத்தில் நிற்கிறேன், நான் உனக்கு சொட்டு, நம்ம தெருவில் இருக்கிற பூனைகளுக்கு தான், ஏன்னா இஞ்சி பூண்டுன்னு தான் பேர் வச்சுருப்போம் அதுகளுக்கு. பக்கத்துலேயே நான் நின்றுட்டுருக்கேன், ஒரு வருஷமாக உங்களுக்கு தினமும் தயிர் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன், ஃபுட்டு வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். ஆனாலும் அந்த ஒவ்வொரு செகண்ட் நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாலுமே அந்த உடம்பு நடுங்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன ஒரு சின்ன சொடக்கு, ஒரு சின்ன சருகை செஞ்சால் கூட திடுக்குன்னு பயந்துப்பாங்க, உடனே திரும்பி பார்ப்பாங்க, தன் உயிரை பாதுகாக்க பார்ப்பாங்க. அந்த ஒரு செகண்ட் தண்ணி, அந்த ஒரு செகண்ட் சோறை கூட அந்த பூனை நான் நிம்மதியாக இப்போ இந்த வருட காலங்களில் நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரியான ஏதோ ஒரு நிலையை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கானா? சத்தியமாக கிடையாது. இருக்கிறதுலையே ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான். இல்லாமையை கொடுக்கவே இல்லை, ஒவ்வொரு நொடியும் உயிர் பயத்தை கொடுக்கவே இல்லை. நமக்கு போத மாட்டேங்குது, நமக்கு பத்த மாட்டேங்குது. ஏன்னா நம்மளோட டார்கெட் வேறு, நம்மளோட கோல்ஸ் வேறு, நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகள் வேறு. நம்ம தான் நம்மளோட ஆசைகளும் அபிலாஷையும் கோல்ஸையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோம். நம்ம வாழ்கிறதுக்கு தண்ணியும் உணவும் தாங்க ஒரு மேற்கூரையும் இருந்தால் போதும் தானே, போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் போத்திக்கிறதுக்கு ஒரு துணியும் இருந்தால் போதும் தானே. இதை தாண்டி ஒவ்வொன்றும் நம்மளாக தேடிக்கிறது தானே, நம்மளாக ஆசைப்படுறது தானே. இப்போ நானே என்னோடய டார்கெட் அடுத்தடுத்து அடுத்துன்னு செட் பண்ணிகிட்டே தானே போயிட்டுருக்கேன். இனி அடுத்தது முதல்ல வண்டி வாங்கியாச்சு, தெருவில் அடிபட்டுருக்கிற விலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு 4 ஆளுகளை அப்பாயின்ட் பண்ணியாச்சு, டிரைவர் அப்பாயின்ட் பண்ணியாச்சு, அவங்களுக்கு வீடு எடுத்து கொடுத்தாச்சு, அவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போட பிளான் பண்ணியாச்சு. இனி அடுத்தது எடுத்துகிட்டு வந்து பாதுகாக்கிற அந்த விலங்குகளுக்கு எப்படியாவது ஒரு வீடு வாங்கிடணும், வீடை கட்டி கொடுத்துடணும், அங்கே வச்சு அவங்கள பராமரித்து குணப்படுத்தி திருப்பி அனுப்பணும்னு அடுத்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த டார்கெட் இப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு சாங்சுரி ஏக்கரா கணக்கில் 3 ஏக்கர் 5 ஏக்கர் ஏக்கரா கணக்கில் ஒரு சாங்சுரி எந்த ஊரில், எந்த இடத்துல, எந்த மாநிலங்களில், எந்த மாவட்டத்தில் ஒரு விலங்கு உணவுக்காகவும் நீருக்காகவும் கஷ்டப்பட்டுருந்தா, வலியால் துடிச்சிட்டு இருந்தா, தாராளமாக கொண்டு வந்து இந்த சாங்சுரியில் விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய சாங்சுரி கட்டணுங்கிற பேராசை யார் கொடுத்தது? நானாக ஏற்படுத்திக்கிட்டது தானே. மனுஷன்தான் டார்கெட் அடுத்தது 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 இன்னும் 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 இன்னொன்று மேலே வச்சுக்கிட்டே போயிட்டுருக்கோம். நம்மளை இறைவன் ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக படைச்சிருக்கான். ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்துருக்கான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அந்த இறைவனுக்கு நன்றி கொடுத்த சொல்லிக்கிட்டே இருங்க, நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. இன்னும் மேலே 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 நீங்கள் வாழ்க்கையில் போவீங்க. ஒவ்வொரு செகண்டு ஐயோ எனக்கு என் புருஷன் சரியில்லையே, ஐயோ எனக்கு என் பொண்டாட்டி சரியில்லையே, என் காதலன் சரியில்லையே, என் காதலி சரியில்லையே, எங்கள் அம்மா அப்பா சரியில்லையே, என் கூட பிறந்தவங்க சரியில்லையே, என் வாழ்க்கையே சரியில்லையே, என்னால் சம்பாதிக்க முடியலையே, இப்படி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இல்லை இல்லை இல்லைன்னு யோசிக்கும் போதெல்லாம் பறவைகளையும் விலங்குகளையும் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். அவங்களோட வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். ஒரே நிமிஷம் யோசிச்சிங்கன்னா போதும், உங்கள் நெஞ்செல்லாம் பதபதைக்கும், உயிர் துடிக்கும். அப்போ கண்ணில் தண்ணி வரும். அன்னைக்கே கிடச்சிருக்கிற இந்த வாழ்க்கையை பற்றி நீங்கள் ரொம்ப பெருமையாக உணர்வீங்க, ரொம்ப பேரானந்தமாக உணர்வீங்க. எல்லாரும் அந்த பேரானந்தத்தை உணர்றதுக்கும் எல்லாரும் அந்த பிளெஸ்ஸிங்ஸை உணர்றதுக்கும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Universe always has your back. Stay blessed. Astro Brinda again from Coimbatore.